இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சந்தோஷமான குடும்பம் அப்படியென்றால் என்ன தெரியுமா? சகோதர சகோதரிகள், பெற்றோர் ஒன்றாக சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்வது. சிறு வயதில் அப்படித்தானே வாழ்ந்தோம். பகிர்ந்து உண்டோம், ஒன்றாக கைப்பிடித்து கொண்டு பள்ளிக்கு சென்று வந்தோம், ஆடைகளை மாற்றி போட்டுக்கொண்டோம், ஒன்றாக உறங்கினோம். ஆனால் வளர வளர போட்டி, பொறாமை, எனக்கு இதையெல்லாம் என் பெற்றோர் செய்யவில்லை, ஆனால் என் தம்பிக்கு செய்தார்கள், என் தங்கையை நல்ல படிப்பு படிக்க வைத்தார்கள், பணக்கார இடத்தில் திருமணமும் செய்து கொடுத்தார்கள். ஆனால் அண்ணனாகிய எனக்கு அப்படியெல்லாம் செய்யவில்லை. இந்த வீட்டை, இந்த நிலத்தை எனக்கு தரவில்லை என்று என்னென்னமோ காரணங்களை காட்டி இன்று உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் பேசாமல் வாழ்பவர் எத்தனை பேர்? நீங்களும் அப்படி வாழ்கிறீர்களா? ஒரே ஒரு கேள்வியை உங்களுக்குள் கேட்டு பாருங்கள். நான் இப்படி சண்டை போட்டுக்கொண்டு மனஸ்தாபத்தோடு என் குடும்பத்தோடு பேசாமல் வாழ்வது என் இயேசுவை பிரியப்படுத்துமா என்பதாய் யோசித்து பாருங்கள். நிச்சயம் இல்லை நண்பர்களே. சகோதரர்கள் கூடி வாழ வேண்டும் என்ற ஆலோசனையை தான் இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் ஞாபகப்படுத்துகிறார். கேட்போமா? சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. உடன் பிறந்தவர்கள் சேர்ந்து இருப்பதுதான் நல்லது, அதுதான் வாழ்க்கையில் இனிமை என்கிறார். உடன் பிறந்தோம், உள்ளம் கலந்த உறவானோம், உயிரே போகும் நிலை வந்தாலும் இந்த சகோதர உறவு எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும். எனவே இதுவரை மனதில் கோபம் இருந்தாலும் இன்று அதை மனதிலிருந்து எடுத்து போட்டு விடுங்கள். ஒற்றுமையாய் ஒருமித்து வாசம் பண்ணும் குடும்பத்தில் இறை ஆசிர் எப்போதும் நிலையாய் இருக்கும். அதற்கு பதிலாக பிரிவு, சண்டை உள்ள குடும்பத்தில் ஆசிர்வாத குறை இருக்கும். ஏனெனில் அன்பு இல்லாத இடத்தில் எப்படி இயேசு மட்டும் இருக்க முடியும்? சத்ருதான் பாய் போட்டு ஹாயாக படுத்துக்கொண்டு சின்ன பிரச்சனையை பெரிய சண்டையாக மாற்றி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட், அடிதடி என்று மாற்றி வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பான். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. ஏனெனில் நாம் இயேசுவின் மக்கள். ஒரே வீடு, இருப்பது நாலு பேர்தான். ஆனால் சமாதானம் இல்லை. ஒருவரை பற்றி ஒருவர் புறம் பேசுவது, இவையெல்லாம் நன்மையை நிச்சயம் கொண்டு வராது நண்பர்களே. இயேசுவையும் துக்கப்படுத்தும். இதிலிருந்து என்ன புரிகிறது? நீங்கள் ஆசைப்படுகின்ற நன்மைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேற வேண்டும் என்றால் சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமையாக வாழுங்கள், விட்டு கொடுத்து வாழுங்கள். கூடி வாழ்வது, கூடி இறைவனை ஆராதிப்பது, ஜெபிப்பது எப்போதும் நன்மையையும் இனிமையையும் கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் சகோதர சகோதரிகளை நாங்கள் மன்னித்து விட்டு கொடுத்து அன்பு செய்து வாழ அருள் தாரும். அதனால் எங்கள் வாழ்வில் நீர் வைத்திருக்கின்ற எல்லா வாக்குத்தத்தங்களும் எங்களுக்கு நன்மையாய் ஈடேறுவதாக. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.